சாய் ரக்ஷ நேரம். நந்தியோட தரிசனம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நந்தி வந்து எல்லா கோவிலையும் சிவபெருமானை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கும். பட் இந்த கோயிலில் மட்டும் பலிபீடத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இது
அத்தன்டிகேட்டட் இன்ஃபர்மேஷன் வேணும் இருக்கும் இல்லையா, ரைட் இன்ஃபர்மேஷன் சோர்ஸ் இருக்கணும் இல்லையா. இங்க ஒரு குருக்களை பார்த்து அவரோட டீட்டெயில்ஸ் நம்ம வாங்கினோம். கார்த்திகேய குருக்கள் அவர் கொடுத்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம், நாங்க பார்த்தும் எடுத்துட்டு இருக்கோம். இந்த கோவிலோட பேரு எங்க இருக்குங்கிற டீட்டெயில்ஸ், விருத்தாச்சலத்திலிருந்து திட்டக்குடி செல்லும் பாதையில் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பெண்ணாடம் அப்படிங்கிற ஊர். இதுல வந்து தொழுதூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீமுஷ்ணத்திலிருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும், உளுந்தூர்பேட்டையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. ரஃபா சொல்ல மூலவர் பெயர் ஸ்ரீ பிரளய கால ஈஸ்வரர். அவருக்கு நிறைய பேர் இருக்கு. ஸ்ரீ சுடர் கொழுந்து ஈஸ்வரர் அப்படின்னு ஒரு பேரு, ஸ்ரீ கடந்தை நாதர் அப்படின்னு ஒரு பேரு, ஸ்ரீ கை வழங்கீசர் அப்படின்னு ஒரு பேரு. இது எல்லாமே ஒரே பேர் தான் ஈசனுக்கு. அம்பாளுக்கும் அதே மாதிரி நிறைய பேர் இருக்கு. அதோட முதல் பேர் என்னன்னா அழகிய ஸ்ரீ அழகிய காதலி. அந்த கோவில்ல போனோம்னா அழகிய காதலின்னு ஒரு அம்மனா அப்படின்னு நினைச்சு அதுக்கே நான் அந்த பேரை படிச்சுட்டே நான் வந்து அப்பா என்ன விதமான அழகா இருந்தேன்னா அந்த மாதிரி நம்மளுக்கு சொல் அக்னாலேஜ் பண்ணி சொல்லியிருப்பா இல்லையா, அவ்வளோ அழகா இருக்கு அம்மன். அதுக்கப்புறம் ஸ்ரீ கடந்தை நாயகின்னு ஒரு பேர் இருக்கு. ஸ்ரீ ஆமோதனாம்பாள் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஆமோதனம்னா ரட்சிக்கிறதுன்னு இருக்கு, அழகானவள்னு இருக்கு, நிறைய மீனிங் இருக்கு. இந்த இடத்துல எல்லாரையும் ரட்சிக்கிறா அப்படிங்கிறதுனால ஆமோதனாம்பாள்னு கூட ஒரு மீனிங் இருக்கு. இதுல இருக்கிற தீர்த்தம் என்ன அப்படின்னா பார்வதி தீர்த்தம், கபில தீர்த்தம் இருக்கு, கைலை தீர்த்தம், இந்திரா தீர்த்தம், முக்குளம் அண்ட் வெள்ளாறு, இதெல்லாம் வந்து இந்த கோயிலோட தீர்த்தங்களாக கருதப்படுகின்றன. தல விருட்சம் என்ன அப்படின்னா சண்பக மரம். இந்த பதிகம் யார் யாரெல்லாம் இதை பாடியிருக்கா அப்படின்னா செயின்ட் திருஞான சம்பந்தரும் செயின்ட் திருநாவுக்கரசரும் பாடியிருக்காங்க. ஜென்ரலா இந்த கோயிலை பத்தி ஏதாவது சொல்லணும்னா இருநூத்தி எழுபத்தி ஆறு ஸ்தலங்கள்ல இது ஒண்ணு. இக்கோவில் சுயபெருமான் சுயம்புவாக சுயரூபமாக இருக்கிறார். இந்த கோவிலுக்கு இரண்டு நடைபாதைகள் மற்றும் அதன் பிரதான கோபுரம் ராஜகோபுரம் வந்து ஐந்து அடுக்குகளை கொண்டிருக்கு. கருவறையின் விமானம், இந்த கூரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கோபுரம் வந்து கஜபிருஷ்டம் கட்டிடக்கலைகளில் படி கொண்டது. யானையோட பின்பக்கம் மாதிரி அந்த அந்த கணக்கு அந்த மாதிரி லுக்ஸ் அதுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம கட்டிடக்கலை ஆர்வலர்கள் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருவரான புனித கலிக்கம்ப நாயனார் மற்றும் நான்கு சந்தான குரவர்களில் முதல்வரான புனித மெய்கண்டாரின் பிறந்த இடமாக கருதப்படுகிறது. சைவ தத்துவத்தின் முன்னோடியாக கருதப்படுவர் அவர். புனித மறை ஞான சம்பந்தர் மூன்றாவது சந்தான குரவர்கள் கூட இங்கு வாழ்ந்ததாக கணக்கிடப்படுகிறது. கடைசியாக கும்பாபிஷேகம் நடந்த நாள், அதாவது கும்பாபிஷேகம் லிஸ்ட் நம்ம இருந்து பார்க்கறச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஜூலை பதிமூணாம் தேதி நடந்திருக்கு. அது மாதிரி எண்பத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பதினெட்டாம் தேதி மார்ச் மாசம் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பத்தாவது மே மாசம் நடந்திருக்கு. அப்புறம் இரண்டாயிரத்தி ஆறுல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த வரப்போற கும்பாபிஷேகம் வந்து தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பத்தாம் தேதி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்னைக்கு நடக்க போகின்றது. கோயிலோட வரலாறு பார்த்தோம்னா முற்கால சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இத்தலத்தில் வரலாற்று பெயர்கள் சவுந்தர சோழபுரம் அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. திருக்கடந்தை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. பார்வதிபுரம் அப்படின்னு சில இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. புஷ்பவனம் அதுவும் போட்டிருக்கு. தய ரசபதி இக்கோவிலில் இறைவன் சுடற்கொழுந்து நாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். கைவழங்கீசர் என்றும் போற்றப்படுகிறார். இதனால எதுனா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஒரு பேருக்கும் பின்னாடி ஒரு கதை கதையே இருக்கு. புராண கதைகள்ல நிறைய இடத்துல இதோட கோட் வந்திருக்கு. ஒரு காலத்துல ஒரு வெள்ளம் வந்து உலகத்தையே அழிக்க போறது, அதுதான் நம்ம பிரளயம்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பிரளயத்தை காலத்துல எல்லாரும் போய் வந்து சிவன் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா, எங்களை காப்பாத்துவோம், பிரளய தண்ணி வந்துடுது எல்லா இடத்துலன்னு. இம்மீடியட்டா சிவன் வந்து நந்தி மகேஸ்வரர் நந்திகேஸ்வரரை கூப்பிட்டு அந்த தண்ணியெல்லாம் நீ முழுங்கிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்த மாதிரியும், அதனாலதான் சிவனை நோக்கி இருந்த நந்தி திரும்பிண்டு அதே ஆப்போசிட் சைடுல திரும்பிட்டு வெளியிலேருந்து வரக்கூடிய தண்ணி பிரளய தீர்த்தத்தை முழுங்கின மாதிரியும், அதனாலதான் இப்பவும் நந்தி வந்து ப்ரொடெக்ஷன் பண்றதுக்காக ஃபேசிங் the crowd entrance, நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து வரோம் இல்லை, மெயின் கேட்லேருந்து வரோம், வந்தாச்சே நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வர்றது நந்தி தான். அதனால முழுகாம இருந்திருக்கு because Nandi வந்து அந்த தண்ணியை குடிச்சிருக்கார் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. இந்த இடத்திற்கு விரைந்து வந்து இந்த இடத்திற்குள் நீர் நுழைவதை தடுத்து அனைத்து உயிரினங்களையும் காக்குமாறு சிவபெருமானின் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எடுத்துட்டு நந்திகேஸ்வரர் வந்து நம்மளுக்கு திரும்பி எதிர்நோக்கி திரும்பி அந்த வெள்ள நீரை விழுங்கியதாக மேற்கோள் காட்டப்படுகிறது. இத்தலத்தின் இறைவனோட பெயர் எதனால அப்படின்னா பிரளய கால ஈஸ்வரர்னு வந்து உலகை காத்த இறைவன், பிரளயம் வந்த நேரத்துல கூட காக்கிறதுக்காக இருந்த இறைவன் போட்டிருக்கு. தேவர்களின் ராஜாவான இந்திரன் தனது இல்லத்தில் சிவபூஜை செய்ய பூக்கள் கொண்டு வருமாறு இரண்டு கன்னி பெண்களை பூமிக்கு அனுப்பினார். நான் இப்ப பூஜை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பெண்களை அனுப்பிச்சிருக்காரு தேவேந்திரன் தன்னோட பூஜைக்காக. அந்த இரண்டு கன்னி பெண்கள் அங்கு ஏராளமான மலர்களை கண்டாலும் அவர்கள் மீண்டும் விண்ணுக்கு திரும்பவில்லை. இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆஹ் கார்டன் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப அழகா இருக்கு. அதை பார்த்துட்டு அவள்லாம் வந்து மேலேயே போகாம திருப்பி அங்கேயே இருந்திருக்கா. மாறாக இங்குள்ள சிவலிங்கத்தை தரிசனம் செய்த பிறகு அந்த இடத்திலேயே தங்க முடிவு செய்தனர். அந்த சிவனை பார்த்துட்டு இந்த இங்க இருக்கிற வனத்துல அந்த சிவனை பார்த்துட்டு அந்த அங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த சிவலிங்கத்தை வழிபட ஆரம்பிச்ச உடனே அவர்கள் திரும்பி வராததால் இந்திரன் தெய்வீக பசுவான காமதேனுவை அனுப்பிச்சார். இவ ரெண்டு பேரும் அனுப்பிச்சேன், ரொம்ப நாளை ஆச்சு காணும், நீ போய் பார்த்துட்டு வான்னு தேவ அந்த காமதேனுவை அனுப்பிச்சிருக்காரு. அந்த காமதேனு என்ன பண்ணிட்டு கன்னி பெண்களை தேடி கண்டுபிடிச்சோ, ஆனால் அவர்களை அழைத்து செல்லாமல் சிவலிங்கத்தை வழிபட அவர்களுடன் சேர்ந்து கொண்டார். ஆனா காமதேனு கூட அங்க வந்து திரும்பி போகாம அவரோட சேர்ந்து இந்த சிவலிங்கத்தை பூஜை பண்ணிட்டு இருக்கான். காமதேனுவும் வரல அப்படின்னு ஒண்ணு ரொம்பவே குழப்பம் அடைஞ்ச இந்திரன் என்ன பண்ணிருக்காருன்னா, தன்னுடைய அடுத்த பெட்டான வெள்ளை யானை ஐராவதம் அப்படிங்கிற வெள்ளை யானைய அவங்க அவளை போய் அழைச்சிட்டு வா அந்த மூணு பேரையும் சொல்லி அமைச்சிருக்காங்க. ஐராவதம் அவர்கள் சிவனை வழிபடுவதைக் கண்டு அவர்களுடன் சேர முடிவு செய்து சூரியனின் வெப்பத்தை இறைவன் உணராதவாறு சூரிய ஒளி நேரடியாக சிவலிங்கத்தின் மீது படாமல் தடுக்கும் வகையில் லிங்கத்தின் அருகே நின்று காத்தார். என்ன பண்ணார்? பெரிய ஐராவதம் வெளியில வந்து சிவலிங்கம் இருக்கு, அந்த சிவலிங்கத்து மேல டைரக்டா சன் ஹீட்டு படக்கூடாதுன்னு அவரை மறைச்சு நிற்கிற மாதிரி யானை வந்து நின்று சிவலிங்கத்தின் அருகேயே நின்று கொண்டிருந்தார். இறுதியாக இவ எல்லாருமே காணுமே, மூணு பேருமே எங்க போனா, நாலாவது போனா எங்க போனா அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாக இந்திரன் தானே இந்த பூமிக்கு வந்து அனைவரும் இறைவனை வணங்குவதை கண்டார். எல்லாருமா சேர்ந்து சிவலிங்கத்தை வணங்குறதை பார்த்துட்டு அவரும் சேர்ந்து இணைந்து கொண்டு அவர்களுடன் வழிபட்டார். பின்னர் அவர்கள் அனைவரும் சிவபெருமானின் ஆசியுடன் ஒன்றாக விண்ணுலகிற்கு திரும்பிச் சென்றதாக கோட்பாடு காணப்படுகிறது. இதனால்தான் இதற்கு பெண் ஆடம் என்ற பெயர் வருகிறது. பெண் அப்படின்னா அந்த ரெண்டு கன்னி பெண்கள் வந்திருந்தா இல்லையா, அவளும் தேவதைகள் அவள, அதுவும் ஆ என்றால் பசுமாடு. இந்த இடத்துல வந்து தேவர்களோட பசுமாடாக இருக்கக்கூடிய காமதேனு குறிக்கிறது. கடை என்றால் யானை என்று பொருள். இந்த யானையான ஐராவதத்தை குறிக்கிறது. இந்த மூணுத்தையும் சேர்த்துதான் பெண் ஆ வடம் அப்படிங்கிற ஊர். இதன் தொடர்புடைய மற்றொரு புராண கதை இருக்கிறது. சிவபக்தரான ஆனந்தவல்லி அம்மையார் இங்குள்ள இறைவனை தவறாமல் வழிபட்டு வந்து கொண்டிருந்தார். ஒரு முறை வெள்ளாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கோவிலுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. ரொம்ப வெள்ளம் வந்துருக்கு, சுத்தி உங்களுக்கு ஆறா இருக்கு இல்லையா, நிறைய வெள்ளம் வந்ததுனால அந்த ஆனந்தவல்லிங்கிறவங்க இங்க வந்து கோயில் வந்து பார்க்க முடியல. அதனால என்ன அப்படின்னா, ஆற்றின் மறுகரையில் இருந்தே தன் தினசரி வழிபாட்டை செய்ய முடிவு செய்தார். வெள்ளம் ஆத்துக்குள்ளதானே இருக்கு, நான் இங்கேருந்து பெருமாளை சா சேவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்தே சேவிச்சுட்டு இருந்தார்.
வழிபாடுகளை முடித்தாலும் இறைவனை தரிசிக்க முடியவில்லை என்று சிவபெருமான் இதை உணர்ந்து அவளது பக்தியை போற்றும் அடையாளமாக தன் தரை மட்டத்தை சுமார் நாற்பது டிகிரிக்கு மேல் ஐம்பது டிகிரி வரை உயர்த்தினார். அதனால கீழே இருக்கிற சிவபெருமானோட இது வந்து நாற்பது ஐம்பது டிகிரி கொஞ்சம் மேலே ஏறி அவளுக்கு தெரியணும், அங்கேருந்து பார்த்தா கூட தெரியணுங்கிற மாதிரி உசத்தினார். இன்னும் இந்த ஆலயம் ஒரு உயரமான நிலையில் இருப்பதால் சில படிகள் ஏறி உள்ளே செல்ல வேண்டும். கலிக்கம்ப நாயனார் அப்படிங்கிறவர் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எல்லாம் ஒருத்தர். மற்றும் அவரது மனைவி தொடர்புடைய இன்னொரு கதை கூட இருக்கு, இந்த கோயிலோட கனெக்டடா இருக்கு. அது எப்படின்னா, அவருடைய மனைவியும் பாத பூஜை சிவ பூஜை முடிந்து வழங்குவதற்கு முன் அவர்களின் பாதங்களை கழுவுவர். பக்தர்களின் பாதங்களை கழுவுறது தான் அந்த பாத பூஜைன்னு சொல்றது செய்து வந்தனர். இது வந்து தொடர்ந்து அவ பண்ணிட்டு இருக்கா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமா சேர்ந்து. ஒரு முறை அவர்களின் வேலைக்காரராக இருந்த ஒரு பக்தருக்கு பாத பூஜை செய்ய வேண்டும் என்று அவரது மனைவி தயங்கினார். எல்லாருக்கும் பக்தர்களா பண்றோம், நம்ம வீட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கே நம்ம பாத பூஜை பண்ணணுமா அப்படின்னு இந்த ஒய்ஃபுக்கு மனசுல ஒரு சின்ன ஒரு குழப்பம், ஒரு ஒரு தயக்கமா இருந்தது. தெய்வீக கடமையாக செய்து மறுத்ததால் கோபத்தில் கலிக்கம்பர் தன் மனைவியின் கைகளை வெட்டினார். இது வந்து நம்ம வந்து சர்வீஸா தானே பண்ணிட்டு இருக்கோம், பெருமாளுக்கு நம்ம டிவோஷனா பண்ணிட்டு இருக்கோம், இந்த இடத்துல இந்த மாதிரி வந்தது தப்புன்னு சொல்லிட்டு கோபப்பட்டு அவருடைய கையை வெட்டிட்டார் கலிக்கம்பர் நாயனார். அவரது கடமையில் மகிழ்ந்த சிவபெருமான் தன் மனைவியுடன் கைகளை நீட்டு இருவருக்கும் அருளினார். எனவே இங்குள்ள இறைவன் ஸ்ரீ கை வழங்கீசர், கையை வழங்கக்கூடிய ஈசனார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழில் கையை. மற்றொரு புராண கதையும் இருக்கு. என்னன்னா, புனித திருநாவுக்கரசர் அப்பர் தனது கைகளில் திரிசூலம், விபூதி, பட்டை மற்றும் நந்தி இந்த மூணும் சேர்ந்ததுதான் திரிசூலம், அந்த ஒரு அச்சு, சிவபெருமான் மலை ஆகியவற்றை பச்சை குத்தி கொள்ளும்படி சுடற்கொழுந்து நாகதரிடம் முறையிட்டார். எனக்கு வந்து இந்த மூணு சேர்த்து என்னோட உடம்புல பச்சை குத்தணும்னு அவர் போய் அவரோட குருவான கலிக்கம்பன் வந்து இதுதான் ஆசையா இருக்கு அப்படின்னு. மற்றும் அத்தகைய பெருமைக்கு தகுதியானவர் என்று சிவபெருமான் உணர்ந்து அந்த கல்வெட்டுகளால் துறவிக்கு அருளினார். இந்த மாதிரி ஒரு கேள்வி ஒரு பக்தனோட மனசுல ஒரு கேள்வி எழுந்ததுன்னா, மனுஷன் பக்தர்கள் மனதெல்லாம் என்ன இருக்குன்னு ஈசனுக்கு தெரியும் இல்லையா, பெருமாளுக்கு தெரியும் இல்லையா? அப்ப வந்து இந்த மாதிரி ஒரு டவுட் வந்திருக்கு அப்படின்னா அவனுக்கு அவன் ஃபிட்டா அப்படின்னு பெருமாளுக்கு தெரியும், is he really worth it அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு திரிசூலத்தை அவர் ஏந்திக்கிறதுக்கு அவர் குவாலிஃபைடா அப்படின்னு பார்த்தாக்க சிவபெருமான் வந்து அவர் நல்ல qualified, he is fit for that அப்படிங்கிறதுனால இந்த நிகழ்வை புகழ்பெற்ற கவிஞர் சேக்கிழார் தனது பெரிய புராணத்தில் அழகாக விவரிக்கிறார். அதனால தீர்த்த விநாயகர் முருகன் அவரது துணைவியருடன் நடராஜர், சிவகாமி, காசி விஸ்வநாதர், தட்சிணாமூர்த்தி, நால்வர், நவகிரகங்கள், மகாலட்சுமி, சப்த மாடங்கள் ஆகியோரின் சன்னதிகள் மற்றும் சிலைகள் இங்கு உள்ளன. மாட வீதிகளில் புனித கலிக்கம்ப நாயனார், மெய்கண்ட தேவர் மற்றும் சௌந்தர சௌந்தரேஸ்வரருக்கு ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகளும் இங்கு உள்ளன. கருவறையின் விமானம், கூரை, கோபுரம் கஜபிருஷ்டம் எனப்படும் சிறப்பு வித கட்டிடக்கலை நிபுணர்களின் பாணியில் அமைக்கப்பட்டுள்ளது. தூங்கடை மாடம் என்றும் அழைக்கப்படுகிறது. தூங்கு அப்படின்னா தூங்குதல். யானை வந்து கண்ணையே தூங்காம தன்னை தூங்காமையே ஒரு கோவில் மேல் நின்று மாடத்துல நின்று சிவனுக்கு காத்திருக்கிறதுனால இந்த கோயில் தூங்கானை மாடம்னு அழைக்கப்படுகிறது. கருவறையில் மூன்று பக்கங்களிலும் துளையிட்ட ஜன்னல்கள் உள்ளன. ஒரு கோவில்ல நேர போனோன்னு மெயின் சன்னதிக்கு கதவு இருக்கு. அதை தவிர்த்து நம்ம வெளிப்பிரகாரமா வச்சு மூணு சைடு, லெஃப்ட், ரைட்டு, பின்னாடி இந்த சைடு மூணு சைட்லையும் வந்து ஜன்னல் இருக்கு. அதனால பெருமாளை மூணு பக்கத்துல இருந்து பார்க்கலாம், எயித்தாப்ல இருந்து பார்க்கலாம், நாலு பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய விதத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது எல்லா கோவில்களையும் இந்த மாதிரி இருக்காது. ஆனா இந்த கோவில்ல எல்லா எல்லா சைட்ல இருந்து பெருமாளை பார்க்கலாம். உயரமான சன்னதியில் உள்ள லிங்கம் பதினாறு தட்டு முகங்களால் சோடச லிங்கம்னு அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ சௌந்தரேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறது. கோவிலுக்கு வெளியே இருந்தும் இந்த இறைவனை தரிசிக்கலாம். திருஞான சம்பந்தர் தனது தூங்கானை மாடம் என்ற பெயரில் இத்தலத்தை பற்றி விளக்கமாக கூறியிருக்கிறார்கள். வெளிமாட வீதியில் அமுதானாம்பாளுக்கு தனி கோவில் உண்டு. இக்கோவிலின் பெருமை, இந்த கோவிலை பற்றி ஒரு பழமொழி உண்டு. இந்த கோவிலை ஒவ்வொரு முறையும் வலம் வரும்போது ஒரு முறை ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒரு முறை சுத்தி வந்தாலே ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில், ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இது வந்து ரொம்ப பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. கேட்டை கொண்ட பக்தர்கள் இக்கோவிலுக்கு சிறப்பு பூஜைக்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். உடல் வலியால் அவதிப்படுபவர்கள் இக்கோவிலுக்கு சென்று இங்குள்ள இறைவனை இறைவியுடன் சேர்ந்து வழிபட்டு நிவாரணம் பெறலாம். முக்கியமான திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தாக்க, தமிழ் மாதமான சித்திரையில் ஏப்ரல் மேல வரும் பன்னிரெண்டு நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்கிறது. ரொம்ப சிறப்பா நடக்கிறது. பிப்ரவரி மார்ச் அப்படின்னா மகா சிவராத்திரி நடக்கிறது. தமிழ் மாதமான மார்கழி டிசம்பர் ஜனவரி அந்த இதுல இருந்து திருவாதிரையில இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு இந்த கோயில வந்து கொண்டாடப்படும் மற்ற முக்கியமான திருவிழாக்களாக கருதப்படுகிறது. பிரதோஷமும் தொடர்ந்து அனுசரிக்கப்படுகிறது. கோவில் நேரங்கள் காலை ஆறு மணி முதல் பதினொன்றரை வரை, ஐந்து முதல் மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை கோவில் திறந்திருக்கும். கோவில் முகவரி: ஸ்ரீ பிரளயகாலேஸ்வரர் கோவில், பெண்ணாடம், அஞ்சல், திட்டக்குடி தாலுகா, கடலூர் மாவட்டம். இது எதனால அப்ப சொல்றோம்? இந்த கோவில் அர்ச்சகர் பேர் வந்து கார்த்திகேயன். அவரோட நம்பர் நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி நீங்க டொனேஷன் கொடுக்குறவங்களா இருந்தா டைரக்டா கொடுத்துக்கலாம். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய நம்ம துவாரபாலகரை பத்தி சொல்லியிருக்கோம், இந்த நந்தவனம் பத்தி சொல்லியிருக்கோம், நந்தி பத்தி சொல்லியிருக்கோம், பிரளய காலத்துல என்ன படங்குதுன்னு சொல்லியிருக்கோம். எந்தெந்த எந்தெந்த பாடல்கள்லாம் வந்திருக்குங்கிறத இன்னொரு வீடியோவா நம்ம போட போறோம். அதை தவிர்த்து எப்படி போயிட்டு வருதுங்கிறத சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ வந்து நீங்க தான் இந்த கோயிலுக்கு போகலாமா? இது ஆனந்தமா இருக்கக்கூடிய ஒரு இடம். எப்படின்னா ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு வேண்டுதல் நினைச்சு போடுவா இல்லையா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை மெயினா அது இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் கேட்ட நட்சத்திரத்துக்கும் ரொம்ப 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 விசேஷமா கொண்டாடப்படுறது. அவசியமா ஒரு தடவை போங்க, போயிட்டு கோவிலுக்கு எது வேணுமோ அதை செய்யுங்கோ. Stay connected.
இந்த சிவனடியார்கள் எந்தெந்த பாடல் பாடினாங்க அதோட டீட்டெயில் வீடியோ வந்துட்டுருக்கு with photographs and videos. Stay connected. Radhe Krishna.